வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலமாக அந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா காரிய செம்பு, அதாச்சும் காரியத்திலிருந்து செம்பு பிரிச்சிருக்கோம். இப்போ இந்த காரிய செம்பு எடுத்து இதை வந்து ஒரு சின்னதாக அகல் போல் செஞ்சுருக்கோம், அதாச்சும் மூசை மாதிரி. இந்த மூசையில் வந்து நம்ம ரசத்தை விட்டு கொதிக்க வச்சோம்னா ரசம் வந்து இறுகி கட்டும். இறுகி கட்டக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரசம் வந்து உருகி மீண்டும் மணி ஆகக்கூடிய ஒரு தன்மையில் இந்த கட்டின ரசம் வந்து இருக்கும். அந்த பதிவு வந்து இதுக்கப்புறம் இதில் ரசத்தை விட்டு கட்டினதுக்கப்புறம் அதை உருகி எடுக்கிற முறைகளும் இதுக்கப்புறம் பதிவுகளாக நம்ம போடலாம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா துருசு, காரிய சுண்ணம், ரசம் இதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம கற்றாழை நீர் விட்டு அரைச்சி 21 புடம் போட்டு செந்தூரமாக்கி இதை வந்து உருகி எடுத்த ஒரு முறை. தேவைப்படுறவங்க செஞ்சுக்குங்க. மேலும் இது வந்து முழு விதமாக இது இப்போவும் எந்த ஒளி மரம் இல்லை, சொன்னது உண்மை தான். அது ஒரு செயல்முறை வீடியோவே வந்து நம்ம.